சிவம்னாலே மங்க.
பேருங்க ஐயா, மங்களம், அனைத்து விதமான நன்மைகள். ஸோ எல்லா நன்மைகள் உங்களுக்கு தேவையோ எல்லாமே தரக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரை உற்சவம்.
இதான்.
திருவாதிரையுடைய சம்ஸ்கிருத பேர் தான் ஆர்த்ரா. நம்ம சரீரத்துக்கு எப்படி நம்ம ஹார்ட் பீட் எவ்வளோ முக்கியமாக, ஹிருதயம் எவ்வளோ முக்கியமாக இருக்கோ, உலகத்துக்கெல்லாம் சென்டர் ஹார்ட் வந்து நடராஜர். சிதம்பரமே ரொம்ப ஒரு ஒரு அபரிமிதமான எனர்ஜி. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்து இருந்து ஆடிக்கொண்டிருப்பவர் அந்த ஆனந்த நடராஜர்.
ம்.
நடராஜர் வீட்லயே வச்சுக்கணும். நிறைய பேர் கேட்பா, வீட்டில் வச்சுக்கலாமா, நடராஜர் இருந்தா ஆடிடும் அப்படின்றா. நம்ம நம்ம ஒழுங்கா ஆடின்னு இருக்கணும், நம்ம ஒழுங்கா மூவ்மெண்ட் இருக்கணும், நடராஜர் கண்டிப்பா இருக்கணும். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள்ன்றது தேவர்களுக்கு ஒரு நாள்.
ஒரு நாள். ஆமா.
அப்ப இந்த ஒரு நாள்ல இந்த ஆறு விதமான அபிஷேகம்ன்றது ஆறு கால பூஜை.
ஆமா.
சிவகாம சுந்தரினா சிவனை அடைய வேண்டும், நான் சிவனை அடைய வேண்டும், நான் சிவனை அடைய வேண்டும் என்ற ஆசையிலேயே அந்த சுந்தரி.
ம்.
இந்த சவுண்டு வந்தது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் தான். ரெண்டாவது நடராஜர்ன்றது ஆகாச தத்துவம்ட்டுங்க ஐயா. ஆகாசம் எல்லாத்துக்கும் சோர்ஸ் வந்து ஆகாசம் தான்.
ம். சிதம்பரத்துல தான் அந்த சிதம்பர ரகசியம் அப்படி. சிதம்பர ரகசியம் என்னது?
ரகசியம்னாலே ரகசியம் தான்.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமுமே வந்து சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நிறைய வாசகர்கள் வந்து கமெண்ட்ல வந்து தங்களோட மகிழ்ச்சியை தெரியப்படுத்துகிறாங்க, பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுதான் நம்மளுடைய நோக்கம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அவங்களுடைய சந்தேகங்கள், பல நேரங்களில் வந்து அவங்க ஒரு பயம் இருக்கும், அந்த பயம் போக்கி அவங்க ஆன்மீகத்தில் சந்தோஷமாக ஈடுபடணும்.
ம் ம்
ஆன்மீகம்ங்கிறதே சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான், அது அந்த அந்த ஆனந்தத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான், அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி.
ஆமா ஆமா ஆமா.
அதனுடைய பர்பஸ், அந்த நோக்கம் வந்து சரியான முறையில் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய அந்த ப்ராக்டிக்கலான அந்த பதில்கள் தான். அதுக்காக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
தாய்.
இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவில் நம்ம வந்து அதனுடைய சிறப்புகளை பார்த்தோம், வைகுண்ட ஏகாதசியை பார்த்தோம். இப்போ வந்து முக்கியமான ஒரு பண்டிகையாக கருதப்படுகிற அந்த ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை திருநாள் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் இந்த திருவாதிரை அப்படிங்கிற அந்த நட்சத்திரம், அந்த நாள் தான் ஆருத்ரா வருது இல்லையா?
ம் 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 ம்
அந்த திருவாதிரைங்கிற நட்சத்திரமே சிவபெருமானுக்குரியதா?
ம்
அது என்ன, சிவபெருமானுக்கு எப்படி அந்த நட்சத்திரம் வந்து?
திருவாதிரை அப்படின்னா தான் ஆருத்ரா. சம்ஸ்கிருதத்துல ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆருத்ரா.
ஆருத்ரம்னா நனைஞ்சிட்டு வெட்டா இருக்கும் பாருங்க. நனை நனைஞ்சு இருந்தா தண்ணீர் நம்ம மேல பட்டு நனைஞ்சு இருக்கும்போது ஒரு குளிர்ச்சி கிடைக்குது பாருங்க.
ம் ம்
சிவபெருமானுடைய கருணை நாம் பெற்று குளிர்ந்து நம்மை அறியக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த ஆர்த்ரா. ஆர்திரக்ஷம். நான் ஆகமங்கள்ல அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பத்தி தான் மாத்தி மாத்தி சொல்றேன்.
ம்
ஆர்திரக்ஷம் சர்வமாசுக்கே நான் அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லியிருப்பேன். என்னன்னா ஒவ்வொரு மாதத்தில் அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தன்று உற்சவம் பண்ணலான்னா இருக்கும்.
முக்கியமா அந்த திருவாதிரை நட்சத்திரம்னா சிவபெருமானுக்கு எல்லா மாதமும் செய்யலாம்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்தை முக்கியமா சொல்லியிருக்கார். திருவாதிரைன்றது என்னன்னா ஆர்திரா தர்சனம்ன்றது அந்த அன்னைக்கு நம்ம சிவபெருமானை பார்க்க, அதாவது நட்ட நட்டே நடராஜருக்கு முக்கியமா ஆறு விதமான அபிஷேகங்கள் இருக்கு. மூணு வந்து திதிப்படி சதுர்தசி, மிச்சம் மூணு பார்த்தீங்கன்னா நட்சத்திரப்படி, ஒன்று திருவோணம், ஒன்று உத்தரம். இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று நாம் செய்யக்கூடிய அபிஷேகம். இந்த ஆறு அபிஷேகங்கள்ல இந்த அதனால ஆர்திரா தர்சனம் அபிஷேகம் செய்வித்து அவரை நாம் குளிர்ச்சியாக பார்க்கும் பொழுது அனை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் குளிர்விக்கப்படுகின்றன. அதனால ஆர்திரா தர்சனம்னு சொல் கூறுகிறார்.
எனக்கு இதுவே வந்து பல நேரங்களில் யோசிப்பேன் நான். அது ரொம்ப பாமரத்தனமாக இருந்தாலும், ஏன்னா சிவபெருமான் வந்து எப்பவுமே ஜலதாரையை அவர் மேலே இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் அவருடைய அம்சமான அந்த நடராஜ மூர்த்திக்கு வந்து வருஷத்தில் ஆறு நாள் தான் அபிஷேகம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா.
அந்த தத்துவம் ஏன் அந்த மாதிரி உருவாச்சு? நடராஜருங்கிறவர் யார்?
ஆ நடராஜர் ரொம்ப முக்கியமான கேள்வி. நடராஜர் எப்படின்னா, இப்ப நம்ம இருக்கோம், நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க, உள்ளுக்குள்ள நம்ம உள்ளுக்குள்ள இருந்து ஒருத்தர் ஆடின்னு இருக்காரு. இப்ப ஹார்ட் பீட் வச்சுக்கோங்களேன், அது இயக்கின்னு இருக்கு.
ம்
இந்த ஹார்ட் பீட் இயங்கின்னு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இருப்போம்.
ம்
இது போயிடுத்துன்னா அந்த சிவம்னு கிளம்பிட்டாருன்னா சவம்னு சொல்லுவோம். சிவம் உள்ள இருக்கார், சிவம் டான்ஸ் ஆடின்னு இருக்கார்.
ஓ
அந்த பல்ஸ் பிடிக்கிற பல்ஸ் பார்க்கும்பொழுது தெரியறது, இந்த மூமெண்ட் தெரியுது, நடனம் தெரியறது.
ம் ம் ம்
ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமர நிறைந்து இருந்து ஆடிக்கொண்டிருப்பவர் அந்த ஆனந்த நடராஜர்.
ம் ஓகே.
நடராஜர்னா நம்ம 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 நடக்கிறோம் பாருங்க, நடனம்னா டான்ஸ்ன்னு பேரு. இங்க டான்ஸ்னா எனி கைண்ட் ஆஃப் மூமெண்ட்ஸ், நம்ம சலனம்.
ம் ம்
இதற்கு எல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா நடராஜர் தான். அதனால அந்த நடராஜர்ன்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்கார். இந்த ஆறுன்னு கேட்டீங்க, இந்த ஆறு ஏன் ஸ்பெசிஃபிக்கா ஆறு தானா? எப்பயுமே நீங்க சிவபெருமான் அது சதாசிவமூர்த்தின்னு சிவலிங்காக்காரமா இருக்கிறச்ச அது மாதிரி மேல ஜலம் எப்பயுமே இருக்கும், அந்த அக்னி நட்சத்திரம் போது அதெல்லாம் நீங்க கேட்டீங்க. இந்த ஆறு காலம்ன்றது என்னன்னா அங்க சிதம்பரம் தான் நமக்கு பெஸ்ட், சித்து அம்பரம். ஸோ அங்க வந்து ஆறு கால பூஜைகள் இருக்கும்.
ஓகே.
இந்த ஆறு கால பூஜைகள் இருக்கும். இந்த ஆறு கால பூஜையை ஒரு வருடம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மார்கழி மாதம்னா அதாவது நமக்கு நமக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள்ன்றது தேவர்களுக்கு ஒரு நாள்.
ஒரு நாள். ஆமாம்.
அப்ப இந்த ஒரு நாள்ல இந்த ஆறு விதமான அபிஷேகம்ன்றது ஆறு கால பூஜை.
ஓ
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் என்ன பார்த்தோம்?
ம்
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஆறு வேளை அபிஷேகம் இருக்கா இல்லையா?
ம்
இந்த அபிஷேகம் நமக்கு மட்டுமல்ல, அந்த சுவாமிக்கு ஒரு நாள் தான். இந்த ஆறு கால பூஜை டெய்லி நடக்குது பாத்தீங்களா நாங்க நடேசருக்கு. இது அந்த ஒரு வருடத்துல தேவ பூஜையா அது பார்க்க வேண்டும். தேவ பூஜை என்ன வெறும் நான் நமக்காக மட்டுமல்ல, தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள்.
ஓ சரி. ம்
பல விதமான சக்திகள் இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு பிளட் டெஸ்ட் கொடுக்குறீங்க, பிளட் ரிப்போர்ட் வருது, எவ்வளோ பக்கம் வருது?
ம் அது இன்னும் ஒரு பக்கம் தான் மொத்தமே.
நீங்க ஒரே ஒரு சின்ன ஒரு இதுதான் எடுக்கிறா, அதுலேருந்து இது இந்த இது இந்த இது white blood cells, red blood cells, ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கம் நீங்கள் எது கொடுக்குறீங்களோ அது பக்கம் வருது.
ஆமாம், எல்லாம் ஆமாம், எல்லாம் தனியாக பிரிச்சுருவாங்க அவங்க. ஆமாம், அது கொடுத்துருவாங்க. ஆமாம்.
அது மாதிரி பலவிதமான சக்திகளை நம்முடைய ரிஷிகள் வந்து அவ வந்து பார்த்துருக்கா. இங்க இந்த சக்தி இருக்கு, இங்க இந்த சக்தி இருக்கு, இந்த சக்தி இருக்கு. அந்த சக்திக்கு பெயர்களை கொடுத்து தேவதைகள் நம்ம சொல்றோம்.
ஓகே ஓகே,
அப்ப அந்த தேவர்களை எல்லாம் நம்ம பார்த்து எப்படி நம்ம அனலைஸ் பண்றோமோ அது மாதிரி அந்த சக்திகளை வழிபடுறதுனால பலவிதமான சக்திகள் நம்ம வழிபடுறோம். இந்த ஆறு காலம்ன்றது ஆறு வருடத்தில் ஆறு நாட்கள்ன்றது ஒரு நாளில் ஆறு கால பூஜை.
அதை குறிக்கக்கூடியது தான்.
அந்த ஒரு வருடத்தில் தேவர்களுக்கு ஒரு நாள், அது ஆறு காலம்.
ஓகே. அப்போ ஆருத்ராங்கிறது வந்து மார்னிங், அதாவது ஏர்லி மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகம்.
மார்கழி மாதத்தில் மார்கழி மாதத்தில் வரக்கும். ஆமா ஆமா, அபிஷேகம் தரிசனம்.
அதுக்கப்புறம் தரிசனம்ங்கிறது வேற, அபிஷேகம்ங்கிறது வேறயா?
அபிஷேகம் முடிச்ச உடனே தரிசனம் பண்ணுவா. அபிஷேகம் முடிச்ச உடனே தரிசனம் பண்ணுவா.
ஏன்னா சில நேரங்கள் இன்னைக்கு தரிசனம், இன்னைக்கு அபிஷேகம், நாளைக்கு இது.
நைட்டு ஏன்னா திதி திதி நட்சத்திரம்னு இருக்கு. சில இதுபடி பார்த்தீங்கன்னா இரவு பண்ணணும், சிலது காத்தால பண்ணணும்.
ம் ம்
ஸோ அன்னைக்கு இரவு அபிஷேகம் பண்ணிட்டாலும் காத்தால தரிசனம் பண்ணுவா.
ஓ
தரிசனம்ன்றது பார்த்தல், திருஷ் டு சீன்னு ஐயா. திருஷ் மீன்ஸ் டு சி.
ஆ ஆ ஓகே.
பார்த்தல், சுவாமி எல்லாம் அப்ப அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிட்டு அவர் அங்க பார்க்கும் பொழுது அது ஒரு சந்தோஷம்.
ம். அது சிவ நடராஜரை பார்க்கறதே வந்து ஒரு பெரிய சந்தோஷம் தான் வச்சுக்கோங்களேன்.
நம்மையே நாம் பார்ப்பது சந்தோஷம்.
ஆனால் அந்த நடராஜர் அந்த நிறைய தத்துவங்கள் அடங்கிய அந்த ஒரு உருவமாக தான் தெரியும். நடராஜ தத்துவங்கிறது எதை நமக்கு உணர்த்துது?
ஆஹ்
நடராஜ அந்த தோற்றம், அதாவது அந்த அந்த வடிவம். ஏன்னா சிவலிங்கம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்ம பெரும்பாலும் அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் நடராஜராக பார்க்கிற பொழுது அவர் ஒரு டான்ஸ் ஆடின்னு இருக்கார், கையில் ஒரு நெருப்பு வச்சுன்னு இருக்காரு, ஒரு உடுக்கை வச்சுன்னு இருக்காரு. இது இது என்ன என்ன இதெல்லாம் எதை குறிக்கிறது?
சிவபெருமானால பஞ்சகிருத்தியங்கள் ஐந்து விதமான சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம்னு.
ஓகே.
இந்த பஞ்சகிருத்தியங்களும் பார்த்தீங்கன்னா நடேசர் கிட்ட இருந்து வருது. ஒன்னே ஒன்று பார்க்கலாம். அதாவது இந்த உடுக்கை இருக்கு பார்த்தீங்களா, சிவபெருமான் வலது கையில் என்ன இருக்கு?
ம்.
உடுக்கை இருக்கு.
உடுக்கை இருக்கும்.
இந்த உடுக்கையில தான் இப்ப நான் பேசக்கூடிய சொற்கள், இந்த சொற்கள் எதனால் ஆக்கப்பட்டது? எழுத்துக்கள்.
ம்.
இந்த எழுத்துக்கள், இந்த சவுண்டு, இந்த எழுத்துக்கள் எதனால் ஆக்கப்பட்டது? சவுண்டு.
சவுண்ட்னால.
இந்த பிரபஞ்சத்துக்கு உரிய மொழின்னு இருக்கு பாருங்க, இந்த பேஸ் லாங்குவேஜ்.
ம்.
எல்லாத்துக்கும் ஃபார்முலா, நீங்க இப்போ ஒரு ஃபார்முலா வச்சு தான் அதை பற்றி தான் நீங்க நம்பரை போட்டு எக்ஸ்பேண்ட் பண்றீங்க. எல்லாத்துக்கும் ஃபார்முலா பேஸ் இருக்கும். இந்த உலக மொழிகள், உலகத்துல என்னெல்லாம் மொழிகள் இருக்கும் எல்லாத்துக்கும் பேஸ் சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா. இந்த சவுண்டு எங்கிருந்து வந்ததுன்னா நட நடராஜர் கிட்ட இருந்து தான் வந்தது. அந்த உடுக்கை தான்.
ஓ
பதினாலு தடவை அவர் ஆற்றார். நிருத்தாவசானே நடராஜராஜோ நனாதிரக்காம் நவ பஞ்சவாரம்.
ஓ
நவ பஞ்ச, நவனா ஒன்பது, பஞ்சனா ஐந்து, ஒன்பது பிளஸ் ஐந்து பதினான்கு.
பதினாலு ஆச்சு. ம்.
நவ பஞ்சவாரம் உத்தர்த்து காம சனகாதி சித்தா ஏதத் விமர்சே சிவசூத்திர ஜாலம்னு சிவசூத்திரங்கள்னு வந்ததுங்க ஐயா.
ஓகே,
ஐ ஒன்று ரிழுக்கு அப்படின்னு ஒரு சூத்திரங்கள், பதினாலு சூத்திரங்கள்.
சரி.
ஏ ஓங் ஐ ஔச் எல்லாம் சவுண்டு.
ம் ம்
இத பதஞ்சலி பதஞ்சலி வியாகிரபாதர்னா அவெல்லாம் எப்பயுமே சுவாமிக்கிட்டே இருந்துட்டு இருப்பா.
ம் ம்
அவ இருந்துட்டு அந்த பதஞ்சலி மகரிஷி தான் அந்த சவுண்ட் எல்லாம் நமக்கு எடுத்து கொடுக்குறார். ஸோ இந்த உலகம் இந்த இன்னைக்கு நம்ம விவகாரமா நம்ம பேசுறோம், எல்லாத்துக்கும் அடிப்படை பார்த்தீங்கன்னா சவுண்டு தான்.
ம்
இந்த சவுண்டு வந்தது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் தான். ரெண்டாவது நடராஜர்ன்றது ஆகாச தத்துவம்ட்டுங்க ஐயா. ஆகாசம் எல்லாத்துக்கும் சோர்ஸ் வந்து ஆகாசம் தான்.
ம்
ஆகாஷாத் வாயு, ஆகாசத்திலிருந்து வாயு வந்தது, வாயுலேருந்து அக்னி வந்தது, அக்னே ராபஹா நெருப்பிலிருந்து தண்ணீர் வந்தது, அத்யப் பிருத்திவி தண்ணீரிலிருந்து பிருத்திவி பூமி வந்தது அப்படின்னு எல்லாத்துக்கும் சோர்ஸ். நமக்கெல்லாமே சோர்ஸ் தான் ஆகாசம் தான்.
ம்
ஸோ இந்த சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நடராஜர் தான். ஸோ அந்த அந்த உடுக்கையிலேருந்து தான் எல்லா சப்தங்கள், சிருஷ்டி ஸ்திதி. அதே மாதிரி அனுகிரகம் பண்றார். இப்படி அனுகிரகம் பண்ணும்பொழுது நமக்கு அந்த அபயம்னு ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க, அபயம் நமக்கு வந்து அனுகிரகம் பண்றார். அது மாதிரி அந்த அந்த இவரை வந்து அந்த முயலகனை வந்து காலால் மிதிக்கும் பொழுது எல்லா விதமான அந்த தீமைகள் எல்லாம் அந்த மலத்தை வந்து இந்த அழுத்தி நமக்கு அந்த சிவ சிந்தனையை கொடுக்கிறார். ரொம்ப உயர்ந்த தத்துவம். நடராஜரை பத்தி ரொம்ப அபூர்வமானவர், பேசிட்டே இருக்கலாம் நடராஜரை பத்தி. அவர் தான் நமக்குள்ளே ஆடின்னு இருக்கார். அவர் ஆட்டம் நின்று போயிடுத்துனா நம்ம ஆட்டம்.
கண்டிப்பா.
நீங்க திருமூலர்ல படிக்கணுங்க ஐயா.
ம் ம்
திருமூலர் திருமந்திரத்துல நிறைய சொல்றார், விதவிதமான நடனங்கள், நிறைய வித நடனங்கள் இருக்கு. அதுல முக்கியமா நடராஜருடைய நடனங்கள் என்னென்ன நடனங்கள், அதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா வேறுபடுத்தி எது மாதிரி நம்ம சுவாமியை பார்க்கணும்னு சொல்லியிருக்கார். அதாவது நம்ம எப்படி எத்பாவம் தத்பவத்தின்னு சொல்லுவோம், சுவாமியை நம்ம எப்படி பார்க்கிறோமோ அந்த விதமான ஒரு ஐக்கியம் நமக்கு கிடைக்கும். ஸோ எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும், அந்த சவுண்டை எப்படி லிசன் பண்ணணும் உள்ளுக்குள்ள. நான் சொல்ற சவுண்டு வந்து வெளியில மட்டும் இல்லை, நடராஜரை உள் நிறுத்தி நாம் எந்தெந்த இடத்துல என்னென்ன சவுண்டை கேட்கணும். பஞ்சாட்சரம்னா எப்படி எப்படி பஞ்சாட்சர படின்னே பார்க்கலாங்க ஐயா. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிதம்பரமே ரொம்ப ஒரு ஒரு அபரிமிதமான எனர்ஜி. அந்த ஓடுகள், அந்த ஆணிகள் பார்த்தீங்கன்னா twenty one thousand six hundred, seventy two thousand, இது மாதிரிலாம் எவ்வளோ நரம்புகள் இருக்கோ அதே மாதிரி நிறையா இருக்குது. நான் நிறைய நம்ம நம்ம சரீரமே தான் நடராஜர். இன்ஃபேக்ட் நான் சொல்லுவோம், நம்ம சரீரத்துக்கு எப்படி நம்ம ஹார்ட் பீட் எவ்வளோ முக்கியமாக, ஹிருதயம் எவ்வளோ முக்கியமாக இருக்கோ, உலகத்துக்கெல்லாம் சென்டர் ஹார்ட் வந்து நடராஜர். கோவில்னா சிதம்பரம்.
சிதம்பரம். ம் ம் ம்
சைவத்துல ரெண்டு ஸ்தலங்கள் ரொம்ப முக்கியம், திருவாரூர், சிதம்பரம்.
ஓகே.
இந்த கோயில்னாலே நமக்கு சிதம்பரம்னு ஏன் சொல்றான்னா, பிரபஞ்சத்துக்கே ஹார்ட் வந்து அங்க நடராஜர். இந்த தீட்சிதர் மூவாயிரம் தீட்சிதர் சுவாமியே தனியா அவரை படைச்சு அவரை அதுல ஒரு தீட்சிதரே சுவாமியே நடராஜர்.
ஓ
நீங்க உள்ள ஆர்த்தி பண்ணிட்டு அவ வெளியில வரும்பொழுதே பாத்தீங்கன்னா நடராஜரே வெளில வர மாதிரி இருக்கும்.
ம் ஓ
ரொம்ப அபூர்வமான ஸ்தலம். ரொம்ப நமக்கு பெரிய பாக்கியம் இங்க தமிழ்நாட்டுல, இந்த பூமியில, பாரத தேசத்துல தமிழ்நாட்டுல நமக்கு இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம்.
ம் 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 சிதம்பரத்தில் தான் அந்த சிதம்பர ரகசியம் அப்படி. சிதம்பர ரகசியம் என்னது?
ரகசியம்னாலே ரகசியம் தான்.
ரகசியம்னாலே என்னன்னா அது ஒரு அனுபவம் தான். ரகசியம்ன்றது எப்படின்னா, அந்த நீங்க ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு விதை இருக்கு, விதையில விதையை பாக்குறீங்க, விதையில விளையக்கூடிய தன்மை இருக்குல்ல, அதை பார்க்க முடியுமா?
ம். அதை நம்ம எப்படி பார்க்க முடியும்? அது
அப்ப எப்படி தெரியும் உங்களுக்கு விளையிறதுன்ட்டு?
அது விளைஞ்ச விட்டு தான் தெரியும் நமக்கு. அந்த அது ஏதாவது ஒரு முளை விட்டு வரும்போது அப்போ தான் நமக்கு அது தெரியும்.
இதுதான் ரகசியம், சிதம்பர ரகசியம்னு சிவசக்தி சம்மேளனம்.
ஓ.
சிவசக்தி சம்மேளனம், சிவனும் சக்தியும் தான் பிரபஞ்சம்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிவன் சக்தி பிரிக்கவே முடியாது.
ம் ம் ம்.
இப்ப நம்ம சேர்றா நம்ம சொல்றோம், அங்க அண்ணாமலையார் வந்து அப்பீத குச்சாம்பால் இது பண்ணிண்டா, இப்ப கேதார கௌரி விரதம் சுவாமி வந்து அம்பாளை ஏத்துண்டான்னு சொல்றோம்னா நமக்கு காண்பிக்கிறார்.
ஆமாம். ஓ.
அவன் எப்பயுமே ஒன்னாதான் இருக்க முடியும்.
ஓகே.
அப்ப இங்க சிதம்பரம்ன்றது சிவன் சக்தியினுடைய ஒரு ஒரு ஆட்டம் அது. அங்க சிவகாம சிவகாம சுந்தரின்னு பேருங்க.
ம்
அம்பாள் பாத்தீங்கன்னா சிவகாம சுந்தரி, சிவ சிவகாம சுந்தரி, சிவகாம, காமம்னா ஆசை, காமம்னா ஜென்ரல் தார்மிக் டிசைர்.
ம் ம் ம். ஆமாம்.
சிவகாம சுந்தரினா சிவனை அடைய வேண்டும், நான் சிவனை அடைய வேண்டும், நான் சிவனை அடைய வேண்டும் என்ற ஆசையிலேயே அந்த சுந்தரி, அதுதான் உண்மையான சுந்தரம்.
ம்
சுந்தரம்னா அழகுன்னு பேர். அழகுன்னா வெளியில இருக்கிற அழகு இல்ல, அந்த இம்மாக்குலேட் தூய்மையா இருக்கும் பாருங்க, அது வந்து இந்த சிவகாம சுந்தரியினால் நாம் சிதம்பரேஸ்வரி அடையும்.
ம் ம். ஓகே.
சிதம் சித்து அம்பரம், சித்துனா அறிவு, இந்த அம்பரம்னா அது அம்பலம்னா ர ரலையோர பேதா அம்பலம்னுவோம்.
ம் ம்
இங்க அம்பலம்னா அங்க மேலன்றாங்க, அம்பரம்னா ஆடைன்னு பேரு. அங்க என்னன்னா சுவாமியே அப்படி இருக்கார். அந்த அந்த இதுல சித்து ஃபார்ம்ல இருக்கார்.
ம்.
அவர் தான் நம்மளுடைய எல்லா விதமான ஒரு ஒரு மூமெண்ட்ஸுக்கு எல்லாமே அவர் தான் காரணம்ன்றதுனால எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கனால அந்த இடத்துக்கு அந்த பஞ்சாட்சர படியை தாண்டி அங்க மேலும் அது மாதிரி அந்த நடராஜர் தத்துவத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த நாம சிவாயன்னு அந்த பஞ்சாட்சரத்தை பிரிச்சு நடராஜருக்குள்ள. ஸோ சிவ சிதம்பர ரகசியம் ரகசியம்ன்றதுன்னா என்னன்னா அது சிவனும் சக்தியும் இணைந்து அங்க வந்து ரகசியமா இருக்கிறதுன்றது தான். அந்த பார்த்தாலே உணரலாங்க ஐயா. அது பார்த்து உணரக்கூடியது, வெறுமனே வெளிப்படுத்தக்கூடியதுனா இப்படிதான்.
உணரலாம்.
இது வந்து நான் வெறுமனே பேச்சுக்குன்னு சொல்லலை. நான் சிதம்பர ரகசியத்தை பத்தி படிச்சாலும் அதுல மந்திரங்களை பத்தி சொல்றது, அந்த அக்ஷரங்களை பத்தி சொல்றது, அதை பார்த்தா புரியாது.
ஆ. ம் ம்.
அதை நம்ம உபாசனை பண்ணியோ அதை தரிசனம் பண்ணும் பொழுதுதான் நமக்கு ஒரு ஸ்வீட் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்வீட்டை நம்ம வாயில போட்டா தானே தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி சிதம்பர ரகசியம்ன்றது அந்த அனுபூதிமான் நமக்குள்ள சிவபெருமான் ஆடின்னு இருக்கார், எல்லாருக்குள்ளேயும் அவர் தான் ஆடின்னு இருக்கார். நம்ம அப்படி இன்னும் நினைக்கும் பொழுது அது சிதம்பர ரகசியமா கிடைக்கிறது.
சரி, இப்போ ஆருத்ரா நம்ம ஆலயங்களில் போய் சிவ அந்த அபிஷேகம் தரிசனம் பண்ணுறோம்.
ம்.
தரி அப்புறம் திரும்ப வந்து சுவாமி அலங்காரம் பண்ண உடனே பார்த்துட்டு வந்துடுறோம். சுவாமி எப்போ இன்னைக்கு உற்சவம்லாம் வருவார், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ரைட். வீட்டில் என்ன பண்ணணும்?
வீட்லேயும் நடராஜர் அவருக்கு வழிபடலாம். இன்ஃபேக்ட் நடராஜர் வீட்லேயே வச்சுக்கணும். நிறைய பேர் கேட்பா வீட்டில் வச்சுக்கலாமா, நடராஜர் இருந்தால் ஆடிடும் அப்படின்றா. நம்ம நம்ம ஒழுங்கா ஆடின்னு இருக்கணும், நம்ம ஒழுங்கா மூவ்மெண்ட் இருக்கணும், நடராஜர் கண்டிப்பா இருக்கணும். அவர் தான் இல்லை நடேஸ்வரின்னே பேர் அம்பாளுக்கு சஹஸ்ரநாம நடேஸ்வரின்னு எல்லாம் அந்த பராசக்தியும் சிவனுடைய இயக்கம் தான். ஸோ நடராஜர் படம் தெற்கு பார்த்துருக்கணும்.
ம்.
சின்ன விக்கிரகமாக இருந்தால் சின்னதாக வச்சுக்கலாம், நல்லா லட்சணமாக இருக்கணும். அந்த அதை வச்சுட்டு நம்ம களி பண்ணுவா விசேஷமாக. அந்த சேந்தனார்னு அந்த ஒரு ஒரு பௌராணிகமாக ஒரு இது சொல்கிறார், சேந்தனார் அவர் அழித்தார்னு சொல்ல.
ம். ஆமா.
ஸோ களி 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 அது அது நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம் சுவாமிக்கு.
ஆமா, ஆமா.
அது சமர்ப்பணம் பண்ணி சுவாமிக்கு உரிய நாமாவளி அஷ்டோத்திர நாமார்ச்சனையோ ஸ்தோத்திரங்களோ நடராஜருடைய துதிகளை எங்க ஐயா, நீங்கள் நடராஜர் துதிகளை கேட்டாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட சோர்வும் கலைஞ்சிடும்.
ம்.
நீங்கள் நடராஜர் பார்த்தீங்கன்னா, நடராஜர் பார்த்தாலே நீங்கள் பாருங்க, அதனால தான் நீங்கள் எந்த ஒரு முக்கியமாக ஆரம்பிக்கும் பொழுதும் அங்கே நடராஜருடைய விக்கிரகம் இருக்கும். நீங்கள் பெரிய ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் இருக்கலாம், பெரிய பெரிய இது இருக்கலாம்.
ஓ! ஆமா, ஆமா.
அண்மையிலே ஜி டுவெண்ட்டி இதில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நடராஜர் இங்கே இருந்தால் இப்போ பெரிய ஒரு இது.
ஆமா. பெரிய ஆமா.
ஏன்னா அது உலகமே நன்றாக இருக்க வேண்டும் நம்ம பண்ணுறோம் பாருங்களேன். அப்போ நடராஜரோட அவர் அன்னைக்கு நம்ம வழிபட வேண்டியது பில்வத்தினாலோ அது போன்ற புஷ்பங்கள் அது வழிபட்டு நாம் நமக்கு என்ன துதிகள் தெரியுதோங்க, சிவபுராணம் சொல்லலாம்.
ஆமா, ஆமா. ஓ! ம்.
சிவபுராணம் எல்லாமே அதுதான். அது மாதிரி துதிகள் என்ன தெரியுதோ சொல்லலாம். அது மாதிரி நடராஜரை பற்றி நால்வர்கள்லாம் பாடியிருக்கா. நீங்கள் அதெல்லாம் அதெல்லாம் நம்ம இதெல்லாம் பா தேடி படிக்கலாம்.
ஓ! ஓகே.
நீங்கள் அது தனியாகவே கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம், ம்.
சிதம்பரத்தில் பாடிய பாடல்கள் இருக்கு.
ஓகே.
சிதம்பரத்தில் இந்த நால்வர் பாடியிருக்கா பாருங்களேன், அதெல்லாம் நீங்கள் பாடலாம்.
ம், ம். ஓ!
மாணிக்க வாசகர் அவரோட எல்லாருமே பாடியிருக்கா.
படி.
நான் அப்போ எல்லாரும் அங்கே தானே நமக்கு திருமுறைகள் கிடைச்சதே சிதம்பரம் தானேங்க.
ம், ம். சிதம்பரம் தான்.
சிதம்பரம் இல்லைன்னா திருமுறைகள் இல்லையேங்க. அங்கே திருமுறைகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனா அந்த தீட்சிதாலவாளுடைய ஒரு இது அங்கே தான் கிடைச்சிருக்கு நமக்கு.
இல்லை, இல்லை.
ஸோ அதனால திருமுறைகள்லேருந்தும் நடராஜரை பற்றி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அந்த சிவ ஒரு ஸ்மரணையாகவே இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கே விசேஷம்ன்றதுனால அது மார்கழி மாசத்துல வரக்கூடியது. ஏற்கனவே வைகுண்ட ஏகாதசி பார்த்தோம், அதே மாதிரி இதுவும் நமக்கு முக்கியமாக இருக்கிறதுனால இந்த இந்த திருவாதிரை ரொம்ப விசேஷமானது.
இந்த திருவாதிரையில வந்து குறிப்பாக இந்த வேண்டுதல்கள் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னா எப்படிப்பட்ட வேண்டுதல்கள் நம்ம வைக்கலாம், என்ன பலன் நமக்கு கிடைக்கும் நமக்கு?
இரண்டு விதமாக பார்க்கலாங்க. ஒன்று வந்து பாரமார்த்திகம்னு உயர்ந்த தத்துவம் பார்த்தீங்கன்னா சிவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த தபஸ் பண்றா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தாலே நமக்கு எல்லாம் இதெல்லாம் வாண்டான்னு நினைக்கிறோம்னா அப்ப சிவனுடைய அனுபூதி உடனே கிடைக்கக்கூடிய பிரசாதம் கிடைக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் திருவாதிரை நட்சத்திரம். பொதுவாகவே திருவாதிரை நட்சத்திரம் உயர்ந்தது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் எளிமையா தரக்கூடியது. இது பாரமார்த்திகமா சொல்றேன். லௌகீகமா இப்ப நம்ம டே டு டே நம்ம இருக்கோம், நமக்கு வேணும்னா நமக்கு ஒரு ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி வேண்டுமென்றால் அந்த ஆற்றல் அதை தரக்கூடிய நாள் வந்து நமக்கு நம்மளுடைய திருவாதிரை நாள்.
ம். திருவாதிரை. ம்.
முக்கியமாக சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடே பார்த்தீங்கன்னா நமக்கு தனத்தை, நமக்கு தனம் என்ன குபேர சகான்னு, குபேரன் எல்லாமே அவருடைய நண்பர் தான். ஸோ சிவ வழிபாடு பண்ணாலே நமக்கு வெறும் அந்த யோகிகள் மட்டுமல்ல, நமக்கு ஒரு பொருளாதாரம் வேண்டும், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும்.
ஓ!
சிவம்னாலே மங்களம்னு பேருங்க ஐயா. மங்களம், அனைத்து விதமான நன்மைகள்.
ம்.
ஸோ எல்லா நன்மைகள் உங்களுக்கு தேவையோ எல்லாமே தரக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரை உற்சவம். மாதம் மாதம் கூட திருவாதிரை, இன்ஃபேக்ட் மாதம் மாதம் திருவாதிரை அன்னைக்கு விரதம். இதெல்லாமே நான் சொல்றது நமக்கு நமக்கு எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னா வருஷம் முழுக்க இருக்கணும்.
ஆமா.
அதை என்ன பண்ணியிருக்கா, ஒரு நாளாவது இருக்கு.
ஒரே ஒரு நாள்.
நம்ம எப்படி தாயார் என்ன பண்றா, சமைச்சு நமக்கு ஊட்டி விடுறா பாருங்க.
ஆமா. அந்த மாதிரி.
அது மாதிரி வருஷம் முழுக்க ஏகா ஏகாதசி இருக்கணும், நம்ம வைகுண்ட ஏகாதசி இருக்கணும் இருக்கும். வருஷம் முழுக்க திருவாதிரை அந்த ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருக்கணும்.
ம்.
அதுக்கு பதில் நம்ம குறைந்தபட்சம் இந்த இந்த பெரிய ஆருத்ரா ஆருத்ரா ஆருத்ரானா திருவாதிரை தான்.
ஆருத்ரா அன்னைக்கு. திருவாதிரை தான். திருவாதிரை தான்.
திருவாதிரையுடைய சம்ஸ்கிருத பேர் தான் ஆருத்ரா.
Okay, okay.
ஆருத்ரான்றோம், ஆருத்ரான்னு பேர் ஆருத்ரா.
ஆமா. ஆர்த்ரா. சரி, சரி.
அன்னைக்கு இருக்கலாம். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடியதுங்க.
இருக்கலாம். கிடைக்கும் நமக்கு.
உலகமே நன்மை பெறக்கூடியதுங்க.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப, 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 ரொம்ப அழகாவே சொல்லிட்டீங்க. ஏன்னா இதை நீங்கள் நடராஜரை பற்றி சிவனை பற்றி பேசி நாங்கள் கேட்கணும்னா கேட்டுகிட்டே இருப்போம் நாம்.
தாய்
ஆனாலும் ஒரு இடத்துல நாம் இதை நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால நிறுத்த வேண்டியதாக இருக்குது. நேயர்களே, உங்களுக்கும் வந்து இது தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கேளுங்க. வாய்ப்பு இருக்கிறப்போ அதற்குண்டான பதிலை, அதாவது இப்போது நிறைய பேர் கேள்வி கேட்டு அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே கொடுக்க முடியாமல் போயிடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து என்றைக்குமே இருக்கக்கூடிய, நம்ம பேசுகிற எல்லாமே நிச்சயமாக எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயமாக தான் நம்ம பேசுகிறோம். இது இந்த வருஷத்துக்கு மட்டும், இந்த நாளுக்கு மட்டும் அப்படின்னு இல்லை. இந்த வருஷம் மார்கழி வர்ற மாதிரியே அடுத்த வருஷமும் வரும்.
ம்
அப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா எப்போ வாய்ப்பு இருக்கோ அதுக்குண்டான பதிலை கேட்டு கொடுத்தோம்னா வருங்காலத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து சிறப்பாக நீங்கள் வந்து கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. நிச்சயமாக ஐயா கிட்ட நான் வந்து பதில் பெற்று தரேன். ஐயா ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நேயர்களே, மற்றும் ஒரு சிறந்த ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
நமஸ்காரம்.